ஐயோ சரியான மழை வருது, புயல் இருக்குன்னாங்க, ஆரம்பிச்சிருச்சு போல. சீக்கிரம் இறங்குங்க. மச மச நின்னுட்டு இருக்காதீங்க, ரெண்டு பேரும் வந்து பைய எடுங்க. எப்ப பார்த்தாலும் இழுகு இழுகுன்னு எது வேகமா, சீக்கிரம் பைய எடுத்துட்டு போமா. மழை வேற, புது மழை. ஐயோ இந்த மழை வேற மெட்ராஸ்ல வந்த மாதிரியே வரும் போல இருக்கு. ஐயோ இப்போ வண்டியெல்லாம் இங்கேயே வச்சா வீணா போயிடும். சரி உள்ள போய் நிறுத்திடுவோம்.
எமாடி போ, எல்லாத்துக்கும் காப்பி கொடு. ஏம்மா நானா போய் கொடுக்கணும், நீ போய் கொடுமா. என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நீ தான் போய் கொடுக்கணும், நானா பொண்ணு? போ. ஷோ துரை எடுத்துக்கோ.
எல்லாரும் எடுத்துக்கோங்க,
ஏம்மா இந்தாம்மா இந்த பிளேட்டை புடி.
குடிங்க. ஏன் அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? ஆறி போயிடும்.
எங்க புள்ள ரொம்ப ராசியான புள்ள. இந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கு நீங்கெல்லாம் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
ராசியா இருந்து என்ன பிரயோஜனம்? குணம் இல்லையே.
எங்க பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இம்புட்டு வசதியே வந்துச்சு. நீங்களும் கவலைப்படாதீங்க. எங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வர நேரம் ஓஹோன்னு வளர போறீங்கன்னா பாத்துக்கோங்களே.
வெளியே மழை பெய்யும் போல இருக்கு.
வெளியே மழை தான் வருது. என் பொண்ணை பார்க்க வர நேரம் பாத்தீங்களா எவ்வளவு நல்ல சகுனம், மழை வருது. இதுலயே தெரிஞ்சுக்க வேணாமா என் பொண்ணு எம்புட்டு ராசின்னு.
ராசி ராசின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க பொண்ணுக்கு சமைக்க தெரியுமா?
என்னம்மா
ஐயோ என் பிள்ளைக்கா சமையலா? அதெல்லாம் தெரியாதுங்க.
ஓ, புள்ளைக்கு சமையல் தெரியாதுன்றது அவ்வளோ பெரிய கௌரவமாங்க.
சமையல் தெரியலன்னா பிரச்சனை இல்ல, நம்ம வீட்டுல வேலைக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க.
எப்பா வேலைக்காரவங்களுக்கும் உடம்புன்னு ஒண்ணு இருக்கியா, அவங்களும் லீவுன்னு ஒண்ணு போடுவாங்க. அந்த நேரத்துல வீட்டுக்கு வந்த மருமக சமைக்கணும்னு இருக்கு இல்லையா?
என்னம்மா பேசிட்டு இருக்க, கம்முனு இரு.
இவ சரியான திமிரு பிடிச்சவ தான் போல இருக்கு. ஆட்டலாம் இப்பவா ஆடிக்க, என்ன வேணாலும் பேசிக்க. என் புள்ள மட்டும் வீட்டுக்கு மருமவளை வரட்டும், கிடுக்கு கிடுக்குன்னு ஆட்டுற குந்தாணி மாதிரி இருக்கிற உனக்கு கொழுப்பை குறைக்கிற அளவுக்கு சாப்பாடாக்கி போடுற வைக்கிறேன்.
சரி விடுங்க. சரி இப்போ பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புடிச்சு போச்சு, அடுத்து ஆக வேண்டிய விஷயத்த பேசுவோம். நான் வச்சிருக்கிறது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணுன்னு. நான் சம்பாதிக்கிற சொத்து பத்து எல்லாமே என் பிள்ளைக்கு தான். நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. செய்முறையை செஞ்சு அசத்தி போடுறோம்.
ஏங்க எங்க கிட்ட எதுவுமே இல்லாம இல்லைங்க, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு. உங்களை விட மூணு மடங்கு நாலு மடங்கு. புள்ள குணமா இருக்கணும். என் வீட்டுக்கு என் தங்கச்சி வந்தாலும் அவளை நல்லா பாத்துக்கணும். என் குடும்பத்துல யார் வந்தாலும் அனுசரணையா நடந்துக்கணும், அவ்வளோதான். அது உங்க பொண்ணுக்கு வந்தா அதுவே போதும். நீங்க கொண்டு வர சொத்து சோகம் பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு கோட்டை கட்ட முடியாது.
அப்படியா? என் பிள்ளைக்கும் உன் பிள்ளைக்கும் மட்டும் கல்யாணம் ஆகட்டும். நீ சொல்ற சொல்லுக்கு இனிமே நீ நிக்க முடியாத அளவுக்கு உன்னை வீட்டை விட்டு துரத்தி உன் குடும்பத்துல இருந்து யாரும் வீட்டு பக்கமே வரவிடாத அளவுக்கு பண்றேன்.
என்ன வெளியே யாரோ தட்டுற மாதிரி இருக்குல்ல, யாருன்னு போய் பாரு.
ஏதோ ரோட்ல போறதா இருக்கும்.
யாருன்னு போய் பாருன்றல.
மழை நேரத்துல யாருதான்னு தெரியல. சை, ஐயையோ! சரியா பையன் இருக்கிறான், எப்படி படுத்துக்கிட்டு இருக்க? ஒழுங்கா காலை மடக்கி படு.
யார் அமுதா சும்மா அப்படி படு இப்படி படுன்ற? நான்லாம் ஒழுங்கா தான் படுத்திருக்கேன்.
காலை ஒழுங்கா வச்சு படுன்றல. யாராவது வந்தா என்ன பண்றது? ஏற்கனவே மழை பெஞ்சுக்கிட்டு அங்கங்க ஒழுவிக்கிட்டு தெரியுது. இதுல நீ வேற குடிச்சுப்புட்டு வந்துட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்க. ஒண்ணு மேல படு, இல்லையா போய் உள்ள போய் படு. இதை விட்டுப்புட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு புரண்டுக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன்.
யார் அமுதா, நீ என்ன அடிச்சாலும் சரி மிதிச்சாலும் சரி, நான் உனக்கு வீடு கட்டி கொடுத்து உனக்கு வந்து பத்து பவுனு பத்து பவுன்ல கொடி எடுத்து போட்டு நம்ம அரவிந்தா பெரிய டாக்டர் ஆக்கி பாரு எப்படி கொண்டு வரேன்னு மட்டும் பாரு.
முதல்ல நீ ஒழுங்கா சம்பாரிச்சு காசை கொண்டு வந்து வீட்டுல கொடு. அதை விட்டுப்புட்டு கடையில குடுத்துக்கிட்டு இருந்தீன்னா நீ நல்லா வீடு கட்டி பத்து பவுன் எனக்கு தொங்க தொங்க போட்டுருவேன்.
நான் போட மாட்டேன்னு நினைக்கிறியா? பார், இன்னைக்கு இந்த வீட்டுல இருந்து சொல்றேன் பாத்துக்க. நான் பெரிய பங்களா கட்டி அந்த வீட்டுல உன்னைய மகாராணியா உட்கார வைப்பேன். அந்த வீட்டுக்கு பேர் கூட முடிவு பண்ணிட்டேன், அமுதா இல்லம் தெரியுமா?
யோ, நீ பேசுறதுக்கு சிரிக்கிறதா இல்ல அலறதானே எனக்கு தெரியலையா? வாய் மூடிட்டு கம்முனு போய் படு, மழை வேற வந்துகிட்டு கிடக்குது.
அமுதா, நீ என்ன வந்து சாதாரண ஆளா நினைச்சுக்கிட்டு இருக்கிற. நான் எப்படிப்பட்டவேன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் நீ வந்து என்னை இழிவா பேசுற தெரியுமா? நாலு பேர் முன்னாடி நீ என்னை வந்து கேவலப்படுத்துற, அடிக்கிற, எட்டி உதைக்கிற. இருந்தும் ஒரு நாளாவது உன் மேல நான் கை வச்சிருப்பேனா?
நீ கைய வைக்கிறதுக்கு முன்னாடி நான் உன் மேல காலை வச்சிருப்பேன். கம்முனு படுத்து கிட.
யாருமே தெரியல. நான் இல்லைன்னா போது நீ வருத்தப்படுவ.
ஆமா, வருத்தப்பட்டு கிழிக்கிறேன். அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா கறி விருந்தாக்கி பத்து பேரை கூப்பிட்டு போட்டு சந்தோஷமா இருப்பேன்.
அம்ப அம்பட்டு தூரம் ஆகி போச்சுல.
ஒழுங்கா எந்திரிச்சு கூட நிக்க முடியல, அந்த அளவுக்கு உனக்கு இருக்குது.
இப்ப எதுக்கு என்னைய தள்ளி விட்ட?
எருமை எருமை, நான் தள்ளி விடல, நீ தான் கீழே விழுந்த.
வாரமுதா, நீ என்னைய சாதாரணமா ஆளா நினைக்காத, சொல்லிவிட்டேன் பாத்துக்க.
நீயும் என்ன சாதாரண ஆளா நினைக்காத, கம்முனு படுத்துட்டு சொல்லிவிட்டேன்.
போ, நான் போறேன்.
இந்தா தண்ணி வண்டி, எங்க போற?
யார் அமுதா, மரியாதை இல்லாத வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் போறேன்.
இங்கேரியா, வாயை மூடிட்டு கம்முனு படு. எங்கிட்ட போய் விழுந்து தொலைஞ்சுன்னா தூக்கிட்டு வரது கூட ஆள் இல்ல, மழை வந்துகிட்டு கிடக்குது. கம்முனு படு.
ஏய், என்ன வாய் மூடு. சோ.
சூ பூனு போ. அங்க எங்கேயாவது விழுந்து கடை, அப்படியே நாய் கடிச்சு இழுத்துட்டு போட்டுன்னு நான் பாட்டு கம்முனு இருப்பேன். யார் யாருக்கோ என்னென்னமோ வருது, இவனுக்கு ஒண்ணு வந்து தொலைய மாட்டேங்குதே. சை.
வீட்டுல வா, மழை வந்துட்டு கிடக்குது. உன் ஆத்தாக்கறி இப்பதான் பொண்ணு பார்க்க போறேன், அதை பார்க்க போறேன், இதை பார்க்க போறேன்னு போயிட்டா இங்க யார் சுத்தம் பண்றது?
அப்பா விடுங்கப்பா, இதுல டான்ஸ் ஆடலாம்பா, நல்லா இருக்கும்பா, இருக்கும். ரீல்ஸ் எடுத்து போட்டோம்னா லைக் பிச்சுக்கும்.
ஏமாடி நீ வேற கம்மன் இருமா, இந்த கொட்டை மழையில நனைஞ்சு உடம்புக்கு ஒண்ணுன்னா என்ன பண்றது? எல்லாம் உள்ள போங்க, உள்ள போவோம்.
ஐயோ ஏன்பா?
மழையில எல்லாம் ஆடக்கூடாதுமா, உள்ள போங்கம்மா. நீ மட்டும் எதுக்கு நின்னுகிட்டு இருக்க, போ. இந்த வீடு தான் விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டோம். இப்ப வீட்டுக்குள்ள மழை வருது. இந்த மெட்ராஸ் மாதிரி வீட்டுக்குள்ள தண்ணி வந்து நனைஞ்சு போச்சுன்னா வீட்டுல இருக்க பாத்திரம் பண்ட எல்லாம் போயிடுமே. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
கப்பலு கப்பலு, நான் செஞ்ச கப்பலு, பேப்பரில் கப்பல்.
ஏய் என்னடா பண்ற, கப்பல் விடுறியா?
எப்பா சூப்பரா மழை வருதுல்லப்பா.
டேய் இந்த மலையில எல்லாம் உங்க அப்பா எப்படி தெரியுமா கப்பல் ஓட்டுவேன்?
எப்பா சும்மா புழுவிக்கிட்டு தெரியாதப்பா. நீ எங்கப்பா கப்பல் ஓட்டுன?
டேய் என்னடா பெத்த அப்பனை பத்தி புழுவிக்கிட்டு திரியறேன்ற? உங்க ஆத்தாக்கறி கிட்ட கேளு, நாளே எப்படி கப்பல் ஓட்டுவேன்னு.
ஏப்பா முதல்ல அம்மா கிட்ட வாங்கி கட்டினது பத்தலையா, மறுபடியும் வேற வாங்கி கட்டணுமா? கம்முன்னு போப்பா.
உன் ஆத்தாக்கறி ஒரு லூசுடா, அவ அப்படிதான்.
அம்மா அப்பா உன்னைய லூசுன்னு சொல்றாங்க.
ஆத்தி வரலடா சாமி.
விஷம் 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 ஆத்தாக்கறி மாதிரி வந்து பிறந்திருக்கு.
எப்பா என்னையவா அடிக்கிற? அம்மா கிட்ட போட்டு கொடுக்கவா?
என்னடா போட்டு கொடுப்போம் ஆத்தாக்கறி கிட்ட?
அன்னைக்கு நீ எல்ச வீட்டு அக்காவுக்கு டாடா கட்டுனல்ல, அம்மாவுக்கு தெரியாம ஜன்னல் வழியா அம்மாட்ட சொல்லட்டுமா?
ஆத்தி இவன் புள்ளையே இல்ல, புள்ள ரூபத்துல ஒரு குட்டி சாத்தனை பெத்து வச்சிருக்காடியோய்.
ஏய் இங்க பாத்தியா, பெரியம்மா வரும்போது அன்னைக்கு நான் கேட்டேன் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கொண்டு வந்திருக்காங்க. உனக்கு வேணுமா?
ஏய் எனக்கு கொஞ்சம் குடுக்கா.
ஆ, நான் கஷ்டப்பட்டு மழையில நனைஞ்சு போய் எடுத்துட்டு வருவானா, உனக்கு சும்மா கொடுப்பேனா?
அக்கா அக்கா எனக்கு கொஞ்சம் குடுக்கா.
அடடடடடட, என்ன ருசி, என்ன ருசி.
ஏக்கா எனக்கு கொஞ்சம் குடுவே.
அம் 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 அம். அடடடடா, தொண்டையில வச்சோனே கரையுது. உனக்கு வேணுமா? இந்தாடா சாப்பிடு.
ஆமா நீ சாப்பிட்டு கொடுப்ப, நான் சாப்பிடுவேனே.
வேணாடி போ. அம் அம் அம்.
உனக்கு பேதினா குடுங்க போது பாரு, என்னை பார்க்க வச்சு சாப்பிடுறதுக்கு.
அப்பா இங்க பாருங்க, இவன் என்ன சொல்றானே.
அவன் அவன் என்ன வேதனையில இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாய் மூடிட்டு கம்மன் இருங்க கொஞ்ச நேரம். அவன் அவன் மழை வருது, வீடு முழுகி போச்சுன்னா என்ன ஆகுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு மண்டை காஞ்சு போய் கிடக்குறான். பார்த்தா கேக்கு மண்ணா கட்டின்னு.
இருக்கிறதுக்கு இந்த ஒரு இடம் தான் இருந்துச்சு, அதுவும் இந்த கடவுளுக்கு பொறுக்கலையா. எப்படியா வீடு முழுக்க மழை தண்ணி வந்து நிறைஞ்சு போச்சு.
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வெளியே வேலைக்கு போன பையன் இன்ன வரைக்கும் வீடு வரல. என்னாச்சோ ஏதாச்சோன்னு வேற தெரியல. இப்படியா வெளில வரணும். ஐயோ என் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அம்மா பயமா இருக்குமா, நம்ம தம்பி வந்துருவானம்மா.
சாமியை நம்ம வேண்டிக்கணும். ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு என்னாச்சோ?
ஐயோ வீடு முழுக்க தண்ணி வந்துருச்சு. அம்மால வெளியே போனாங்க, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. அப்பா இங்க வாங்கப்பா, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சுப்பா.
ஐயோ, பக்கெட் இருந்தா கூட பரவாயில்ல, இதுல எடுத்து வெளியே ஊத்தலாம். இப்ப என்ன பண்றது?
அப்பா அங்க பாருங்கப்பா, டிவி எல்லாம் நனையுதுப்பா, தண்ணி எல்லா பக்கமும் இருக்கு. வெளிய இருந்து நம்ம உள்ள வந்துட்டு இருக்கு.
ஐயோ,
பாவம் அம்மா வெளியே போனாங்க, இன்ன வரைக்கும் வரவே இல்லையே. அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்குமா?
ஏடா இங்க நம்மளே உயிருக்கு பொழைச்சமா கிழிச்சமான் இருக்கிறோம். இல்ல ஆட்டக்கறி தான் முக்கியமா? அவன் எப்படியோ போறா, அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. ஐயோ, ஃப்ரிட்ஜ் வேணாம், காசை கொடு காசை கொடுன்னு இவ்வளவு கேட்காம ஆட்டை கட்டிட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கினாலுங்க. போச்சு போச்சு. ஐயோ, எல்லா பக்கமும் தண்ணி. ஐயோ, எப்படியோ காசெல்லாம் ஒண்ணும் கூட வைக்கல, எல்லாம் பேங்க்ல கிடக்கு, அதனால பிரச்சனை இல்ல. இப்ப என்ன பண்றது இங்க?
கடவுளே, என் புள்ள எப்படியாவது வந்துடணும் சாமி.
அம்மா அம்மா
வாயா வாயா சாமி, வா வா வா.
அம்மா
எப்படி சாமி வந்த?
அம்மா, எல்லா பக்கமும் தண்ணிமா. மழை வந்து எல்லா பக்கமும் நிறைஞ்சு போச்சு. என்ன பண்றேன்னு தெரியல. அதான் நீச்சல் அடிச்சுக்கிட்டே வந்துட்டேம்மா.
ஐயோ கடவுளே,
எப்பா டவுன் சைடு தான் மழையா இல்ல நம்ம பக்கமும் மழையா?
அக்கா, உன் கடையெல்லாம் முக்காவாசி முழுகிருச்சுக்கா. இன்னும் கொஞ்சம் மழை அடிச்சதுன்னு வச்சுக்கோ, மொத்தமும் முழுகிடும்.
ஐயோ ஐயோ, இப்ப கடையில யார் இருக்கா?
அதெல்லாம் தெரியலக்கா, எல்லா கடையும் பூட்டி கிடக்கு. தண்ணி சகட்ட மணியா. ஐயோ, அங்க இருந்து வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. எதிர்க்கு மழை வேற. அப்பா, நினைச்சு கூட பார்க்க முடியலக்கா.
தண்ணி வேற ரொம்ப வந்துகிட்டே இருக்கு. எங்கிட்டு போறது ஒன்னும் தெரியல. இப்போதைக்கு சேரை போட்டு எல்லாம் மேல மேல ஏறி உட்காருவோம். அதுக்கப்புறம் யாராவது வந்தா எப்படியும் கூட்டிட்டு போவாங்க. வாங்க, எல்லாம் பாதுகாப்பா கொஞ்சம் இருப்போம். ஐயோ, இருக்க இருக்க தண்ணி அதிகமாகிக்கிட்டே போதே. கடவுளே, என் உயிரை கூட எடுத்துக்கோ. என் பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதுங்களை எப்படியாவது காப்பாத்திரு சாமி. கொஞ்சம் தான் மழை அடிக்குதுன்னு பார்த்தா இம்பட்டு மழை வந்திருக்குதே. காரெல்லாம் முழுகிருச்சு. ஐயோ, வீடு பாதி தூரம் முழுகிருச்சு. ஏக்கா, கைய புடிச்சுக்கிட்டே வாக்கா, எப்படியாவது வீட்டுக்குள்ள போயிடலாம். எதுவும் பூச்சிப்பட்டா இருந்தா கூட தெரியாது. வாங்க அப்படியே, எங்க அப்படியே வாங்குங்க, எங்கிட்ட போயிடாதீங்க. என்னங்க என்னங்க,
அம்மா அம்மா பாத்து கீழே விழுந்துறாதீங்க.
கீழே திட்டு இருக்கிறதே மறந்துட்டேன். யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இல்ல எல்லாம் பாதுகாப்பா இருக்கீங்க தானே?
அம்மா, இவ்வளவு நேரம் எங்கம்மா போனீங்க? பயந்துட்டேம்மா.
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அந்த சைடு நவுந்து நில்லுங்க, மழை ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு. என்னங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சீங்களா?
ஆமா, நீ பாட்டுக்கு ஊரை சுத்திட்டு வருவ, நான் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வைக்கிறேன். எல்லாம் போச்சு, மொத்தமா போச்சு, எல்லாம் தண்ணியில மொத்தமா போச்சு.
ஏங்க மழை நேரத்துல கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணுமா? இப்ப நம்ம உயிரை எப்படி காப்பாத்தணும்னு நினைக்கிறத விட்டுப்புட்டு.
ஆமா ஆமா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வீட்டை வாங்குவேன், உங்களுக்கு என்ன, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருவீங்க.
இப்போ நம்மளுக்குள்ளே பேசிட்டு இருக்கனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. இதெல்லாம் இப்ப இல்லைனாலும் அப்புறம் கூட சம்பாரிச்சுக்கலாம். ஆனா முதல்ல நம்ம உசுரை காப்பாத்தணும். இங்க ஏதாவது ஸ்கூல் இருந்தா சொல்லுங்க, அங்க நம்ம போயிடலாம்.
ஏங்க இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு போகணும்னு சொல்றீங்க?
ஏங்க முதல்ல பிள்ளைங்களை காப்பாத்தணுங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம். எம்மாடி இப்போதைக்கு நனையாம இருக்கிற மளிகை ஜாமான் அப்புறம் நான் கொண்டு வந்ததெல்லாம் எடுத்து அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவோம். அங்கே போய் வச்சு சமைச்சு கூட இருந்துக்கலாம். ஏன்னா மழை வெள்ளம் எப்போ வடியும்னே தெரியாது. சீக்கிரம் போ, அதெல்லாம் போய் எடுத்து வை. அப்புறம் உங்களுக்கும் தேவையான துணி பேடெல்லாம் எடுத்துக்க. மகா அப்போ அப்போ சீக்கிரம் நிற்காதீங்க.
நான் இப்படி தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பெருசா தெரியல, அந்த அளவுக்கு ஆயி போச்சு.
இப்பதான் எனக்கும் புரியுது என் மனைவி எதுக்கு அவங்க தங்கச்சிக்காக இம்புட்டியும் பார்த்து பார்த்து செய்யறாங்கன்னு. இப்படியாப்பட்ட மனுஷங்கிட்ட ஒரு பொண்ணு எப்படிதான் வாழுவாங்க? அப்பப்பா என்னால நினைச்சு.
தங்கம் பயந்துராத தங்கம், அம்மாவும் அப்பாவும் இருக்கும் சரியா? ஏம்மா எனக்கு பயமாலாம் இல்லம்மா, ஜாலியா இருக்குதுமா.
இந்தா இப்போ நம்ம எங்க போக போறோம்?
எனக்கு என்ன தெரியும், நானும் உன் கூட தானே நின்னுகிட்டு இருக்கேன். ஏம்மா பள்ளிக்கூடம்லாம் லீவ் விட்டுருவாங்களாமா? எனக்கு என்னடா தெரியும்? ஏம்மா போன வருஷம்லாம் நான் பார்த்தம்மா, மெட்ராஸ்ல எல்லாம் மழை வந்துச்சுல, அப்பெல்லாம் எல்லா ஸ்கூலுக்குமே லீவ் விட்டாங்க. அப்படின்னா எனக்கும் லீவ் விட்டுருவாங்க தானே? யாரு நேரம் விட்ட நேரத்துல என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, வாயை மூடிக்கிட்டு இரு சொல்லிவிட்டேன்.
இங்கே ராமுதா, அதெல்லாம் விடு.
என்னையா விடு, நேரம் விட்ட நேரத்துல அவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தல.
சரி சரி, சின்ன பையன் அப்படி பேசுறான். சரி, ஒரு மூணாயிரம் ரூபாய் காசு எடு.
மூணாயிரம் ரூபாயா? எதுக்கு?
எப்படி இந்த மழை வெள்ளம்லாம் வந்து நிக்கிறதுக்கு எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு நாள் ஆயிடும். ஏழு எட்டு நாள்லாம் நம்மளால தாங்கி பிடிக்க முடியாது. ஒரு மூணாயிரம் கொடுத்தேன்னு வச்சுக்கவே, மாமன் போய் மருந்தை வாங்கிட்டு வந்து சேஃப்டி பண்ணிக்குவேன்.
சேஃப்டி பண்ணி
தினமும் ஒவ்வொரு கட்டிங்க அடிச்சுப்புட்டு நிம்மதியா இருப்பேன். உன்னைய நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், சரியா?
யோ மழை வந்திருக்குது, வீடு ஃபுல்லா வெள்ளக்கார மாதிரி இருக்குன்னு வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். வாயை கிண்டிடாத சொல்லிவிட்டேன். அவன் அவன் வாழ்வமா சாவமான் இருக்கான். இதுல உனக்கு கட்டிங்க வேணுமா? கட்டிங்க அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சே வையே.
நீ இப்படி பேசுவேன்னு தெரியும், அதனாலதான் முதல்ல ஒரு மூணாயிரத்தை ஆட்டையை போட்டேன். எப்படியும் போற வழியில தான் கடை திறந்துருக்கும், அப்படியே வாங்கிட்டு போயிடுவோம், சரியா?
நீ எல்லாம் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் விளங்க மாட்டையா?
விளங்கி மாட்டேன் நான் போது.
வாயை கிண்டுறானே படுபாவி படுபாவி. சை, மொத்தத்துல ஸ்கூல் லீவா இல்ல ஸ்கூலாலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஹோம்வொர்க் வேற எழுதணுமே, இல்லைன்னா அந்த டீச்சர் அடிக்குமே.
ரெண்டு பேரும் ஆடாம அசையாம இந்த இதுமே சோபா மேலேயே நில்லுங்க. எப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியே போயிடலாம்.
ஏமா என் மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டே தானே? உன்னோடது எடுத்து வச்சுட்டேன், என்னோடது எடுத்து வச்சுட்டேன், சரியா? கத்திக்கிட்டு இருக்காத, கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
இங்க யாரு சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்து வச்சியா?
ஏங்க மழை நேரத்துல எவங்க சமைச்சுக்கிட்டுலாம் இருப்பான்? கொஞ்சமாவது உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா இல்லையா? எப்படியும் மழை வந்துச்சுன்னா உதவி பண்றேன்னு ஒரு ஊரே கிளம்பி வரும். அவங்க சோறு தண்ணி எல்லாம் கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரு வாரத்தை ஓட்டிடலாம். கம்முனு இருங்க.
இது குடும்பமா இல்ல வேற ஏதாவதான்னு தெரியல. அவன் இருக்கிற வயித்தெரிச்சல இதுங்களுக்கு இப்ப மேக்கப் தான் ரொம்ப முக்கியம். இதுலயும் வேற பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை குடும்பம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அப்ப போனவங்க ஐயோ அவங்கள பாக்குறதா இல்ல இதுங்களை பாக்குறதா? ஐயோ
அம்மா அப்படியே என் போனு சார்ஜர் எடுத்து வைமா.
எம்மாடி, மழை நேரத்துல எந்த கம்பத்துலயும் கரண்ட் வராதுமா. கொஞ்ச நேரம் அடக்கு, அடக்கி வாசி.
எப்பா, போன் இல்லாம இருக்க முடியாதுப்பா, நீங்க வேறப்பா.
ம், அப்படியாம்மா? சரிம்மா, போ, போய் எடுத்துட்டு வா. அங்க ஏதாவது பாம்பு பல்லி பூரா முதல்ல கடை இருந்துச்சுன்னா கடிச்சு கொதறும். அப்படியே போய் சாவு போ.